அன்பு நேயர்களே, இன்று நாம் கால பயணத்தில் சில நூற்றாண்டுகள் பின்னோக்கிச் செல்லப் போகிறோம். சங்கத்தமிழின் மணம் கமழும் சிற்பங்களின் ஊடாக கலைகள் துளிர்த்து இசை நரம்புகள் மீட்டிய நாதத்தின் இழை ஓடும் ஒரு பொற்காலத்திற்குள் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். கற்களில் கவிதை கண்ட, சங்கீதத்தின் இன்பத்தை உலகறியச் செய்த, ஓவியங்களில் உயிர் சேர்த்து ஒரு மாபெரும் மன்னனின் கதையைத்தான் நாம் பார்க்கப் போகிறோம். ஆம், மகேந்திரவர்ம பல்லவன் என்னும் பெயரை செவிமடுத்ததுமே நம் மனக்கண் முன் மாமல்லையின் மாடங்களும் குடவரை கோயில்களின் வியத்தகும் வனப்பும் பக்தி பரவசமூட்டும் பண்களின் ஓசையும் செந்தமிழ் காவியங்களின் சிறப்பும் விரிகிறது அல்லவா? அந்த மாமன்னனின் வாழ்வையும் அவனின் கலை பயணத்தையும் மக்கள் நலனில் அவன் கொண்டிருந்த பேருவகையையும் மிக அமைதியான நடையில் உங்கள் செவிகளுக்கும் சிந்தனைக்கும் விருந்தளிக்கும் விதமாக நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். மகேந்திரவர்மனின் பிறப்பு, அவனின் இளமை காலம் குறித்து மிக விரிவான தகவல்கள் இல்லை என்றாலும் அவன் சிறு வயதிலேயே போர்க்கலைகளையும் கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான் என்பதும் அரசியலில் நுட்பமான அறிவை பெற்றிருந்தான் என்பதும் அவரது பிற்காலச் சாதனைகளில் இருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவரது தந்தை சிம்மவிஷ்ணு ஒரு சிறந்த பல்லவ மன்னன். சிம்மவிஷ்ணுவின் ஆட்சிக்குப் பிறகு சுமார் கிபி அறுநூறாம் ஆண்டு வாக்கில் மகேந்திரவர்மன் அரியணை ஏறினான். ஒரு மன்னனாக அவன் பொறுப்பேற்ற போது பல்லவ பேரரசு ஏற்கனவே வலிமையாக இருந்தது. ஆனால் மகேந்திரவர்மனின் லட்சியம் வெறும் ஆட்சியை நடத்துவது மட்டுமல்ல, கலைகளையும் பண்பாட்டையும் புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்வதுதான். மகேந்திரவர்மனின் ஆட்சிக்காலம் ஒரு சில புயல்களையும் சந்தித்தது. அவரது ஆட்சிக் காலத்தில் சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி என்பவனுடன் போர் நடந்தது. இந்த போர்கள் பல்லவ பேரரசுக்கு சில சவால்களை ஏற்படுத்தின. ஆனால் இந்தச் சவால்களை மகேந்திரவர்மன் திறம்பட எதிர்கொண்டான். போரில் வெற்றி தோல்விகள் இருந்தாலும் அவரது மன உறுதிக்கும் ஆளுமைக்கும் இது ஒரு சான்றாக அமைந்தது. இத்தகைய போர்க்காலத்திலும் அவரது கலை ஆர்வமும் மக்கள் நலத்திட்டங்களும் ஒருபோதும் தடைப்படவில்லை என்பதுதான் வியப்பு. மகேந்திரவர்மன் ஒரு சிறந்த கட்டிடக் கலைஞர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அது எப்படி நிகழ்ந்தது? அதற்கு முன் தமிழகத்தில் இருந்த கட்டிடக் கலையைப் பற்றி சற்று பார்க்கலாமா? அதற்கு முன் மரத்தாலும் செங்கற்களாலும் கோயில்கள் கட்டி வந்தனர். இவை காலப்போக்கில் அழிந்துவிடும் தன்மை கொண்டவை. ஆனால் மகேந்திரவர்மன் ஒரு புதுமையான சிந்தனையைக் கொண்டிருந்தான். மலையை குடைந்து அங்கேயே கோயில்களை அமைக்கும் குடவரை கோயில் கலையை அவன் தொடங்கி வைத்தான். இது ஒரு புரட்சிகரமான சிந்தனை. ஏனெனில் மலையை துளையிட்டு செதுக்கி அதன் உள்ளேயே அழகிய சிற்பங்களையும் கருவறையையும் உருவாக்குவது என்பது பெரும் கலைத்திறனும் தொழில்நுட்ப அறிவும் தேவைப்படும் செயல்.
அதேபோல் அவை காலத்தால் அழியாதவை. மாமல்லபுரம் இன்று நாம் காணும் அந்த அற்புதமான சிற்பக் களஞ்சியம் மகேந்திரவர்மனின் கலைப்படைப்புகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மாமல்லபுரம் என்பது மாமண்டூர் என்றும் அழைக்கப்பட்டது. இங்குள்ள குடவரை கோயில்கள் ஒரு புதிய கட்டிடக் கலைப்பாணியின் ஆரம்பம். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மண்டகப்பட்டு குடவரை கோயில் அவன் கட்டிய முதல் குடவரை கோயில் என்று கருதப்படுகிறது. இந்த கோயிலில் காணப்படும் கல்வெட்டு ஒன்று மகேந்திரவர்மனை பற்றி ஒரு முக்கியமான தகவலை தருகிறது. அதாவது, அவன் விசித்திர சித்தன் என்று தன்னை அழைத்துக் கொண்டான். இதற்கு என்ன அர்த்தம்? விசித்திரமான சிந்தனை கொண்டவன் அல்லது புதுமையான கருத்துக்களை உடையவன் என்று பொருள் கொள்ளலாம். இந்த வார்த்தையே அவரது புதுமையான சிந்தனைக்குச் சான்று. மரத்தாலும் செங்கற்களாலும் இல்லாமல் மலையை குடைந்து கோயில் கட்டும் ஒரு விசித்திரமான சிந்தனை கொண்டவன் அவன். மகேந்திரவர்மன் மாமல்லபுரத்தில் மட்டுமின்றி தமிழகத்தின் பல பகுதிகளிலும் குடவரைக் கோயில்களை கட்டினான். திருச்சிராப்பள்ளியில் உள்ள லலிதாங்குர பல்லவேஸ்வரம் கோயில், சீயமங்கலம், தளவானூர் போன்ற இடங்களிலும் அவன் கட்டிய குடவரைக் கோயில்கள் உள்ளன. இந்த கோயில்கள் ஒவ்வொன்றும் ஒரு கற்கலை நூலகம் போன்றவை. அவரது ஆட்சிக் காலத்தில் இக்கோயில்கள் மக்களுக்கு ஆன்மீக அமைதியை அளித்தன. சிற்பங்கள் வெறுமனே அழகுக்காக மட்டுமல்லாமல் புராணக் கதைகளையும் இறைத்தத்துவங்களையும் மக்களுக்கு எடுத்துரைக்கும் ஊடகங்களாகவும் விளங்கின. அவன் கட்டிய கோயில்களில் பெரும்பாலும் சிவன், விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இக்கோயில்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்கள் மட்டுமல்ல, அவை சமூக ஒன்று கூடல் மையங்களாகவும் கலை கூடங்களாகவும் திகழ்ந்தன. மகேந்திரவர்மன் வெறும் கட்டிடக் கலைஞர் மட்டுமல்ல, அவன் ஒரு தலைசிறந்த இசை வல்லுநரும் கூட. சங்கீர்ண ஜாதி எனப்படும் இசைக்கலையை அவன் கற்றுத் தேர்ந்தான். குடுமியாமலையில் காணப்படும் ஒரு இசைக் கல்வெட்டு அவரது இசை அறிவுக்கு ஒரு சிறந்த சான்றாக விளங்குகிறது. இந்த கல்வெட்டு ஏழு சுரங்களைப் பற்றியும் பல்வேறு ராகங்களைப் பற்றியும் பேசுகிறது. இது அவன் இசையில் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருந்தான் என்பதைக் காட்டுகிறது. ஒரு மன்னன் போர் புரிவதிலும் ஆட்சி செய்வதிலும் கவனம் செலுத்துவது இயல்பு. ஆனால் ஒரு மன்னன் இசையிலும் கலையிலும் இவ்வளவு ஆர்வம் காட்டுவது அரிது. இவன் ஒரு கலைஞன், ஒரு ஞானி, ஒரு சிந்தனையாளன். அவன் ஒரு ஓவியக் கலைஞர் என்பதும் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு உண்மை. சிதறால் மற்றும் சித்தன்னவாசல் போன்ற இடங்களில் காணப்படும் பழங்கால ஓவியங்கள் மகேந்திரவர்மனின் காலத்தைச் சேர்ந்தவை என்று கருதப்படுகிறது. இந்த ஓவியங்கள் அவரது கலை ஆர்வத்திற்கும் அழகியல் உணர்வுக்கும் சான்றாக விளங்குகின்றன.
சிதறாலில் உள்ள சமணர் கோயிலில் காணப்படும் ஓவியங்கள் சமண மதத்தின் கருத்துக்களை பிரதிபலிக்கின்றன. சித்தன்னவாசல் ஓவியங்கள் பல்லவர் காலத்து ஓவியக் கலைக்குச் சிறந்த எடுத்துக்காட்டுகள். இக்கோயில்களில் காணப்படும் ஓவியங்கள் மெல்லிய கோடுகளும் துல்லியமான வண்ணங்களும் கொண்டவை. இந்த ஓவியங்கள் பல்லவர் காலத்து மக்களின் வாழ்க்கை முறை, உடை, ஆபரணங்கள் பற்றிய தகவல்களையும் நமக்கு தருகின்றன. ஒரு அரசன் வெறும் போர் வீரனாகவோ ஆட்சியாளனாகவோ இல்லாமல் இத்தகைய கலைகளிலும் ஈடுபாடு கொண்டிருந்தது அவனின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. மகேந்திரவர்மனின் தனிப்பட்ட வாழ்க்கையைப் பற்றி அதிகம் தகவல்கள் இல்லை என்றாலும் அவன் ஒரு நல்ல குடும்பத் தலைவன் என்பதில் ஐயமில்லை. அவனுக்கு பல பட்டப் பெயர்கள் இருந்தன. அவற்றில் மிக முக்கியமான சில பட்டப் பெயர்களைப் பற்றி நாம் பார்க்கலாம். ஒன்று, சதுர்மல்லன், பகைவர்களை அடக்கியவன் அல்லது போரில் வல்லவன் என்று பொருள். இவன் சாளுக்கியர்களுடன் போர் புரிந்தவன். எதிரிகளை வென்றதால் இந்த பெயர் அவனுக்கு கிடைத்தது. இது அவனது போர் திறமைக்கும் வீரம் மிக்க தன்மைக்கும் ஒரு சான்று. இரண்டு, சித்திரகார புலி, ஓவியக் கலையில் புலி போன்றவன் என்று பொருள். இவன் ஒரு சிறந்த ஓவியக் கலைஞர் என்பதை நாம் பார்த்தோம். அவனது ஓவியத் திறமையை போற்றும் விதமாக இந்த பெயர் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. மூன்று, லலிதாங்குரன், அழகிய அரும்புகளை உடையவன் அல்லது கலைகளின் அரும்புகளை தோற்றுவித்தவன் என்று பொருள். இவன் கட்டிடக்கலை, இசை, ஓவியம் போன்ற பல்வேறு கலைகளை வளர்த்ததால் இந்த பெயர் அவனுக்கு பொருத்தமாக அமைந்தது. நான்கு, மத்தவிலாசன், இது ஒரு சிறப்பு பெயர். மத்தவிலாச பிரகசனம் என்ற நாடகத்தை இவன் எழுதியதால் இந்த பெயர் அவனுக்கு ஏற்பட்டது. இதை சற்று விரிவாக பார்ப்போம். மகேந்திரவர்மன் வெறும் போர் வீரனோ கலைஞனோ மட்டுமல்ல, அவன் ஒரு சிறந்த நாடகாசிரியன் கூட. மத்தவிலாச பிரகசனம் என்ற நகைச்சுவை நாடகத்தை அவன் எழுதியுள்ளான். மத்தவிலாசம் என்றால் குடிகாரர்களின் விளையாட்டு என்று பொருள். இந்த நாடகம் பௌத்த மதத்தைச் சேர்ந்த ஒரு பிக்குவும் பாசுபத சமயத்தைச் சேர்ந்த ஒரு துறவியும் தங்களுக்குள் சண்டையிடுவதை நகைச்சுவையாக விவரிக்கிறது. இந்த நாடகம் அன்றைய சமூகத்தில் நிலவிய மத வேறுபாடுகளையும் நம்பிக்கைகளையும் கேலி செய்வதன் மூலம் மகேந்திரவர்மன் ஒரு மதச்சார்பற்ற சிந்தனையாளன் என்பதையும் அவனுக்கு ஒரு சிறந்த நகைச்சுவை உணர்வு இருந்தது என்பதையும் காட்டுகிறது. ஒரு அரசனாக மத சகிப்புத்தன்மையையும் சமத்துவத்தையும் அவன் போற்றினான் என்பதற்கான சான்று இது. இந்த நாடகம் அன்றைய சமூக அமைப்பையும் மக்களின் பழக்க வழக்கங்களையும் பற்றிய அரிய தகவல்களை தருகிறது. மகேந்திரவர்மன் தனது மக்களுக்கு பல திட்டங்களை தீட்டினான். அவரது ஆட்சிக் காலத்தில் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. நீர்நிலைகள் மேம்படுத்தப்பட்டன.
இவன் தனது ஆட்சிக் காலத்தில் ஏரிகள், குளங்கள் போன்றவற்றை வெட்டி விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்தான். குடிமக்களின் நலனில் அக்கறை கொண்ட ஒரு மன்னனாக அவன் விளங்கினான். நீதி வழங்குவதிலும் சட்டத்தை பாதுகாப்பதிலும் அவன் கவனமாக இருந்தான். அவரது ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பராமரிக்கப்பட்டது. வணிகமும் வர்த்தகமும் வளர்ந்தது. அவன் ஒரு சிறந்த நிர்வாகி என்பதில் சந்தேகமில்லை. மகேந்திரவர்மனின் ஆட்சியின் ஒரு முக்கியமான அம்சம் அவன் தனது மத நம்பிக்கைகளில் மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டிருந்தான் என்பதுதான். அவன் தொடக்கத்தில் சமண மதத்தை பின்பற்றினான் என்று கூறப்படுகிறது. பின்னர் அப்பர் எனப்படும் திருநாவுக்கரசர் மூலம் சைவ மதத்திற்கு மாறினான் என்றும் ஒரு வரலாறு உண்டு. ஆனால் அவன் சைவ மதத்திற்கு மாறிய பின்னரும் பௌத்த சமண மதத்தினரையும் மதித்தான் என்பதையும் அவர்களுக்கு ஆதரவு அளித்தான் என்பதையும் மத்தவிலாச பிரகசனம் நாடகம் எடுத்துக் காட்டுகிறது. இது அவரது முதிர்ந்த சிந்தனைக்கும் அனைத்து மதங்களையும் சமமாக பார்க்கும் பக்குவத்திற்கும் ஒரு சான்று. ஒரு மன்னன் எப்படி மதங்களை அணுக வேண்டும் என்பதற்கு இவன் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தான். மகேந்திரவர்மனின் காலம் பல்லவர் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு ஒரு பொற்காலம் என்று கருதப்படுகிறது. அவன் தொடங்கி வைத்த குடவரை கோயில் பாணி அவரது மகன் நரசிம்மவர்மனின் ஆட்சிக் காலத்தில் மாமல்லபுரத்தில் மேலும் செழித்தது. நரசிம்மவர்மன் தந்தையின் கலை மரபை பின்பற்றி ஒற்றைக்கல் ரதங்களையும் சிற்பங்களையும் உருவாக்கினான். மகேந்திரவர்மனின் வழியில் வந்த பல்லவ மன்னர்கள் அவரது கலை ஆர்வத்தையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையையும் மேலும் வளர்த்தனர். மகேந்திரவர்மனின் ஆட்சி சுமார் அறுநூற்று முப்பதாம் ஆண்டு வாக்கில் முடிவடைந்ததாக கூறப்படுகிறது. அவன் வாழ்ந்த காலம் ஒரு நீண்ட நெடிய காலம் அல்ல, ஆனால் இந்த குறுகிய காலத்தில் அவன் சாதித்தவை ஏராளம். அவன் ஒரு அரசனாக, கலைஞனாக, சிந்தனையாளனாக, நிர்வாகியாக, ஒரு முன்னோடியாக திகழ்ந்தான். அவன் வெறும் போர்களால் மட்டும் பெயர் பெறவில்லை. கலைகளாலும் அறிவாலும் பண்பாட்டாலும் பெயர் பெற்றான். அவரது ஆட்சி தமிழக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது. இன்றளவும் நாம் மாமல்லபுரத்தை பார்க்கும் போதும் அங்குள்ள சிற்பங்களை ரசிக்கும் போதும் மகேந்திரவர்மனின் பெயர் நம் நினைவுக்கு வருகிறது. அவன் விட்டுச் சென்ற கலை படைப்புகள் காலம் கடந்து நிற்கும் அழியாத அடையாளங்கள். அவரது இசை ஆர்வம், ஓவியத் திறமை, நாடகப் படைப்பு என அனைத்தும் அவன் ஒரு பன்முகத் திறமையாளர் என்பதைக் காட்டுகின்றன.
ஒரு தனிமனிதன் தனது ஆர்வத்தையும் திறமையையும் எவ்வளவு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த முடியும் என்பதற்கு மகேந்திரவர்மன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவரது கதை நமக்கு என்ன சொல்கிறது? வெறும் அதிகாரமும் செல்வமும் ஒருவனை அழியாத புகழுக்கு ஆளாக்குவதில்லை. கலை, அறிவு, மக்கள் நலன், புதிய சிந்தனைகள் இவைதான் ஒருவனை நிஜமான மாமன்னனாக ஆக்குகிறது. மகேந்திரவர்மன் வெறும் அரசனாக மட்டும் இல்லாமல் ஒரு கலைஞனாக, ஒரு சிந்தனையாளனாக, ஒரு முன்னோடியாக வாழ்ந்து மறைந்தான். அவரது வாழ்வு கலைக்கும் அறிவிற்கும் மனித பண்புகளுக்கும் நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. அன்புள்ளங்களே, மாமன்னன் மகேந்திரவர்மனின் கதை உங்கள் மனதிற்கு அமைதியையும் புதிய சிந்தனைகளையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒருமுறை மற்றொரு அற்புதமான வரலாற்றுடன் சந்திப்போம். நன்றி.